எங்கள் தலைவரங்கள் கற்பித்துதான் அரசியல் என்பது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல அது மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொண்டு என்று போதிச்சார் எங்களுக்கு இப்போ நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறது அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் அந்த வழியில் இது அரசியல் இப்போ இல்லை அன்னைக்கு உண்மை நேர்மை இருந்தது இன்னைக்கு ஊழல் லஞ்சமாக இருக்குது எல்லாமே அன்றைக்கி எளிமை நே எளிமை தூய்மையாக இருந்தது இன்றைக்கி பெரிய ஆடம்பரமாக இருக்குது திரையரங்கு செட்டுகள் போல் அரங்குகள் போல் திரைப்பட அற இது செட்டு போடுவோம்ல பிரம்மாண்டமாக இருக்குது எல்லாமே அன்னைக்கு கொள்கை முதன்மையாக இருந்தது இன்னைக்கு கூட்டம் முதன்மையாக இருக்குது அப்போ இது வந்து இங்கே அரசியல் எப்படின்னா ஒரு மிகுந்த ஒரு தொன்மம் தொன்மம் ஒரு வரலாற்றில் மூத்த ஒரு இனம் முதலில் பண்பட்டு நாகரிகம் அடைந்த ஒரு இனம் இந்த இனம் இதுதான் உலகத்துக்கு எல்லாத்தையும் கற்பிச்சிச்சு இன்னைக்கு உலக அரங்கில் இது அவமானப்பட்டு குனிஞ்சு நிற்கிது இது சேர சோழ பாண்டியர்கள் மூவேந்தர்களின் வாரிசு எங்களுக்கு வள்ளல்கள் இருந்திருக்கிறாங்க இலக்கிய பெருமை இருக்குது வரலாற்று பெருமை இருக்குலாம் பேசிட்டு கடைசியாக எங்கேயும் நிற்கிதுன்னா இங்கே கட்டமைப்பு எப்படி வருதுன்னா சாதி மதம் இது நாலுமே ரெண்டுமே ஒரு பெரிய போதையாக இருக்குது அதுக்கப்புறம் சாராயம் அப்புறம் திரைக்கவற்று இதில் இந்த சாராய போதை வந்து வீட்டை தான் பாதிக்கும் பெரிய அளவு இருக்குது இந்த சாதி மதம் சமூகத்தை பாதிக்கும் திரைக்கவி இங்கே கல்வி நிறுவனங்களும் அரசியல் பேசாதேன்றாங்க அந்த மாணவர் படிக்கிற போது எதுக்கு அரசியல்னு சரி எப்படி படிப்பு படிக்கிறதே அரசியல் தான் அதனால இது நல்ல அரசியல் எது என்று கற்பிக்காதனால இந்த திரை மயக்கம் பெரிய அளவிற்கு இருக்குது தெய்வ தரிசனம் போல் நன்றிய அரசு ஒரு உண்மை கண்டறியும் குழுன்னு அம்மா ஜெயமாலினியும் அந்த ஹேம்மாலினியும் இந்த அனுராக் தாக்கூர்னு ரெண்டு பேரும் அனுப்புகிறாங்க உடனடியாக வந்து கேட்டு இந்த மாதிரி பேட்டி கொடுத்துட்டு அப்புறம் காங்கிரஸ் கட்சி அதனுடைய பொதுச் செயலாளர் வந்து பேசிட்டு போறாங்க சிபிஐ விசாரணை வேணும் அது வேணும் இதே மாதிரி தானே துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் நடந்தது ஏன் இந்த பாரதிய ஜனதா உண்மை கண்டறியும் குழுவான ஏன் இந்த காங்கிரஸ் இது உயிர் அது உயிர் இல்லையா அது மக்களின் பிரச்சனைக்கு போராடி சத்தான் மனு கொடுக்கத்தான் வந்தான் ஸ்டெர்லைட்டு எங்களுக்கு நில நிலம் நஞ்சாகுது நீர் நஞ்சாகுது எங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்குதுன்னு போராடி மக்கள் போராட்டம் அவன் வெகுந்தழுந்து தன் உயிரை காக்க நிலத்தை காக்க வளத்தை காக்க வந்தான் அவனை சுட்டு கொன்னது யார் சுடச்சொல்லி உத்தரவு பெற்றது யார் அதையும் உண்மை கண்டறியும் குழு வந்து கேட்கல அதையும் இந்த ரெண்டு கட்சிகளில் ஒருத்தர் வந்து யாரும் வந்து கேட்கல உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் எங்கே போனாங்க கொடநாட்டில் அஞ்சு பேர் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும்ல கொன்னது யார் காரணம் என்ன பேச்சே கிடையாது ஆந்திர காட்டுக்குள்ள ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேர் இதே ஐயா சந்திர நாயுடாச்சு இல்ல கடந்த முறை ஆளும்போது சுட்டு கொன்னு விட்டாப்புல சொன்ன காரணம் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் வெட்டும் போது பிடிச்சியா அதுக்கா அதுக்கு சான்று இருக்கா இருக்கா இல்லை நீ என்ன பண்ண சுட்டு மரக்கட்டையோடு கட்டாயங்களை போட்டு கொன்று போட்டுட்டு கால் மரக்கட்டையில ஒரு அதே மாதிரி எங்க ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையாடான்னு இவன் எவனும் கேட்கல அன்னைக்கு வந்து எந்த மத்திய அரசு உண்மை கண்டறியும் குழு எதுக்காக சுட்டா ஏன் ஒருத்தனும் கேட்கல நீ என்ன கேட்டிருக்கணும் வெட்டவே வந்தான் சட்டப்படி மாநிலத்தில் குற்றம் நீ சிறைதானே படித்திருக்கணும் இருக்கணும் உரிமை உனக்கு யாரு கொடுத்தது நீ சிறைதான படித்திருக்க என்னைய நாங்கள் தவறு அதுக்கு வழக்காடுறோம் அதுக்கு குற்றத்துக்கு என்ன ப தண்டனையோ எத்தனை ஆண்டு சிறையோ அதை அனுபவிக்கிறோம் வெளியில் வர்றோம் நீ எப்படி சுட்டு கொண்டாயின்னு யாருமே கேட்கலையே அதுக்கு ஒரு மத்திய புலனாய்வு விசாரணை கேட்கல அதுக்கு ஒரு உண்மை கண்டறிவு உங்களுக்கு வரலை அதுக்கு ஒரு தனி நபர் நீதிபதி விசாரணை வைக்கலை அப்போ எப்படி இருக்கு இப்போ தூத்துக்குடியில் விசாரிச்சா அண்ணா ஜெகதீஷன் அம்மா இதே அம்மா வந்து கொடுத்தாங்கல்ல அந்த அறிக்கை தாக்கல் பண்ணாங்களே என்ன நடவடிக்கை நடந்திருக்கு இப்போ இந்த அரசியலை எப்படி பாக்குறது எப்படிப்பட்ட ஒரு ஒரு இனத்துக்குள்ள எப்படிப்பட்ட சூழலில் காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நினைக்கும் போது அவ்வளவு பதட்டமா இருக்கு பயன் மாதிரி இதுக்குள்ளதான் நம்ம இந்த தலைமுறை பிள்ளைகளை விட்டு போறோமான்னு இருக்கும்போது எப்படி இருக்கு எப்படி இருக்கு அப்ப அந்த அந்த இறப்பை பற்றி ஒருத்தர் பேசலை அந்த குடும்பத்துக்கு எங்களுடைய இரங்கல் அவங்க துயரத்தில் நாங்கள் பங்கேற்கிறோம் இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட ஒருத்தரும் பேசலையே அரசு மேல தப்பு இவர் மேல தப்பு இதுவா அப்ப நமக்கு என்ன ஒரு இந்த கூட்டத்தோடு நம்ம பிறந்ததே தப்பு இந்த கூட்டத்தில் நம்ம வாழ்றதே தப்புன்னு தான் நமக்கு தோணும் செஞ்சிருக்க வேண்டியது என்ன நடந்ததுக்கு வருந்தி இனிமேல் இதுவள நடக்காமல் திருந்தி நாங்கள் செயல்படுவோம்ங்கிற உறுதியை ஏற்கிறத ஒவ்வொருத்தரும் செஞ்சிருக்கணும் அதை ஒருத்தர் கூட பேசல மத்தியிலிருந்து விசாரிக்க வந்த குழு ஏதாவது இந்த இறந்த குடும்பத்துக்கு ஆறுதல்னு ஏதாவது பேசி கேட்டிருக்கீங்களா சொல்லுங்க ஏதாவது கேட்டிருக்கீங்களா இந்த பணம் செத்தவனுக்கு அரிசி போடுறதே தான் நீ அதுதான் தீர்வுனே செத்து போனால் இருபது லட்சம் கொடுத்துருவோம் பத்து லட்சம் கொடுத்துருவோம் ஒன்றரை லட்சம் கொடுத்துருவோம் ரெண்டு லட்சம் கொடுத்துருவோம் இது காசாக வா அரிசி போடுவோம்ல ஒரு ஐம்பது நூறு போடுவோம் அந்த வீடுகாட்டில் அல்லது சூடுகாட்டில் அது மாதிரி இது வந்து ஒரு லட்சமாக போட்டுரு எப்படி எப்படி சமூகம் மேம்படுவார் இதெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை இது இந்த அது இப்பேற்பட்ட தலைவனுடைய வீட்டு வாசல் நின்று பேசுறதுக்கு வெக்கப்படுறேன் நான் ஆண்டு தான் அரை நூற்றாண்டு தான் இருக்கு எவ்வளவு கேவலமாக ஆயிடுச்சு பாருங்க அரசியல் எப்படி ஆயிடுச்சு பாருங்க இது மிகுந்த வழியாக இருக்குது ரொம்ப சொல்ல முடியாத துயரமாக இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியல நேற்று மத்திய அரசு நிதி பகிர்வு வந்து அழிச்சுக்கிறாங்க மாநிலங்களுக்கு அதில் பாஜக ஆளுகிற மாநிலங்களில் அதிக நிதி பகிர்வும் தமிழ்நாட்டுக்கு நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க அதே இதே உத்தரப்பிரதேசத்துக்கு பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கி இது எப்படி நீங்க பாக்குறீங்க அது அவங்க மாநிலம் இது நம்ம மாநிலம் அதை நீ என்ற கேள்வி வைக்கிற நீங்க உணரணும் நான் அதை சொன்னா என்னை பாசிஸ்டும் பீங்க செப்பரேட்டிஸ்டும் பீங்க என்னை என வெறியன் இந்தியாவில் பொருளாதாரத்தை நிரப்புகிற மாநிலத்தில் எனக்கு என்ன எத்தனாவது இடம் அப்ப எனக்கு என்ன மதிப்பு இருக்கு என் வரிய புறம் கட்டுறது விட குறையா எனக்கு நாலு விழுக்காட்டு அஞ்சு விழுக்காடு வரி இருக்காது சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் எங்களை இந்த இந்த நாட்ட நாட்டாளர்கள் ஆள்பவர்கள் எங்களை இந்த நாட்டு குடிமக்களாக ஏற்க மாட்டார்கள் அதுக்கு பல சான்று சொல்லியிருக்கேன் நான் இது புதுசாக ஒன்றும் இல்லை இது தேர்தல் வருது நாலு தான் அந்த உண்மை கண்டறியும் குழுலாம் ஓடிவிடுது இதே இன்னும் ஒரு வருஷம் இருக்குதுன்னா அவனும் செத்தா என்னடா எனக்கு என்னன்னு போயிருப்பான் இந்திய கடலுக்குள் செத்து விழுகிற மீனவனே அது இந்திய மீனவன் ஏற்காதே தமிழ் மீனவன் தான் சொல்லும் தமிழர்கள் தான் சொல்லும் அப்படி தானே சொல்லும் அதனால இப்போ நீங்கள் நாங்கள் இலங்கையிலிருந்து ஈழத்திலிருந்து வந்தோம்ல இங்கே வந்தோம்ல அகதியா ஏதிலாம் வந்தோம்ல எல்லா நாட்டவருக்கும் குடியுரிமை கொடுக்குற இந்தியா ஏன் கொடுக்கல ஏன்னா நாங்கள் தமிழர்கள் எங்களை ஏற்காது அதனால எங்களுக்கு எங்களை வச்சுருக்கிறத இந்த நாட்டில் எங்கள் வளத்தை சுரண்டி கொழுக்கவும் எங்கள் வரியை வாங்கி கொள்ளவும் தான் எங்களுக்கு வாக்கு இருக்குது அது பெறவும் தான் இல்லைன்னா அது எங்களை ஒரு உயிராகவே மதிக்காது எங்களுக்கு ஒரு உயிர் இருக்குது உணர்வு இருக்குது அதுக்கு ஒரு உரிமை இருக்குதுன்னு நினைக்காது இது ஒரு நிகழ்வு தானா ஒரு நிகழ்வு தானா ஒருங்கிணைந்த இந்தியா தானே ஒரே நாடு தானே காவிரியில் ஏன் தண்ணி வாங்கி தர முடியல என் மீனவன் சாவை சாயித்து இருக்குது அவன் ஓ நாட்டு குடிமகன் இல்லையா குஜராத்து மீனவன் ஒருவனை பாகிஸ்தான் கடற்படை கைது செஞ்சிருது இந்திய கடற்படை விரட்டி போய் தாக்கி பிடித்து அவரை மீட்டு கொண்டு வருது ஆனால் எங்கள் மீனவர்களை இத்தனை மீனவர்களை கைது செஞ்சு போகுதே வாரம் ஒரு செய்தி வருதே இந்த கடற்படை இராணுவம் போய் தடுத்து கா மீட்டு கொண்டு வந்ததுங்க செய்தி நீங்கள் யாராவது படிச்சிருக்கீங்களா ஏன்னா அவனுக்கு உயிர் இருக்குது எங்களுக்கு உயிர் இல்லை தமிழன் வாழ்ந்தா என்ன சத்தா என்ன எங்கள் அக்கா தங்கச்சி தாலியர் தான் அவனுக்கு என்ன அதனால எங்களை இரண்டாம் குடிமக்களா தான் பார்க்கு எங்களை இந்த நாட்டின் குடிமக்களா பார்க்காது வட இந்தியர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரசோ பாரதிய ஜனதாவோ இந்தியன் என்பவன் இந்தி பேசுறவன் தான் இந்தியா என்பது இந்தி பேசுற மாநிலங்கள் தான் நாங்கள்லாம் சும்மா ஒரு ஒரு தொங்கு சதம் மாதிரி இருக்கோம் உங்களுக்கு புரிது நினைக்கிறேன் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இவ்வளவு நச்சு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு ஸ்டெர்லைட் உலகி இ தேனி நிலக்கரி இந்த கையில் எரிவாயு உயர் மின்னலுத்தோ இது இந்த மாதிரி நச்சு திட்டங்கள் இருக்குதுல்ல இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அருகில் இருக்க கேரளாவில் இருக்கா கேரளாவில் இருக்கா கேரளாவிலிருந்து கையில் எரிவாயு பதித்து வரும்போது சாலையில் பதித்து வர தமிழ்நாட்டில் இருந்து கர்நாடகாவுக்குள்ளே கொண்டு போகும்போது க சாலையில் பதிச்சுக்கிட்டு போகிற ஏன் மண்ணில் மட்டும் ஏன் நஞ்சை நிலத்தை நெஞ்ச ரெண்டாக பிளந்த மாதிரி வயலுக்குள்ளே கொண்டு வர எனக்கு கேட்க ஆள் இல்லை எல்லா நச்சு திட்டங்களும் இங்கே இருக்குது கேரளாவில் எத்தனை அணுவில் இருக்கு கேரளாவையும் கடற்கரைக்கு அங்கேயே இந்த ஸ்டெர்லைட் ஏன்னா அவனுக்கு பெத்த அப்பனா இருக்கேன் அணுகுளை கொண்டு போகும்போது நான் வெளிச்சத்தில் வாழ்றத விட உயிரோட முக்கியம் எடுத்துட்டு இங்க எங்களுக்கு அப்படி பேச வெளியிடலாம் நீங்க அரசு அவங்க அதிகாரம் அதுக்காக தான் எண்பது வருஷம் காத்திருந்து அதிகாரத்தை இருக்காங்க முழு அதிகாரத்தை நிறுவிருக்காங்க இப்பதானே கூட்டணி ரெண்டு அதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டாண்டும் முழு அதிகாரத்தை இருக்காங்க இப்போ வெளியிடலைன்னா நம்ம வருத்தப்படணும் அது சந்தேகிக்கணும் அவள் வெளியிடுவாங்க இதெல்லாம் நடக்கும் தானே அது தெரியாமல் தானே நீங்கள் வெளில வச்சுருக்கவங்க வாக்கு போட்டிருக்காங்க சொல்லுங்க திமுக வந்தால் எல்லா படத்தையும் அவங்க தான் வெளியிடுவாங்க சினிமாவே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் எல்லாமே அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கும் அப்படின்னு இப்போ பேசி பயன் இல்லை வந்தால் தெரிஞ்சு தான் நீங்கள் வாக்கு செலுத்திருக்கீங்க அப்புறம் அப்போ இப்போ பேசி என்ன இருக்குது வெஸ்ட குடிச்சா சாகும்னு தெரிஞ்சு குடிச்சுவிட்டு அப்புறமா என்ன காப்பாத்துங்கன்னு கதறறதுல பயன் இல்ல. இவர் தாவைக்கர் தலைவர் வந்து அவரோட சுய சிந்தனையோட நடத்தினார்னா நடತನார்னா அவர் நல்ல நல்ல பெரிய நிலைக்கு போவாரே. அவர் பக்கத்துல இருக்கனோட பேச்ச கேட்டுட்டு அவர் வந்து சில விஷயங்கள் பண்றது வந்து அது நல்லதுக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருமாவனம் வந்து ஒரு கERT வச்சிருக்கார். இந்த கERT எப்படி பாக்குற? அந்த கERT அந்த கERT கேன வரல. அதை விட்டுருங்க. அது எனக்கு சுய சிந்தனை இருக்குதுன்னா பக்கத்துல இருக்க ஆளு எனக்கு நீங்க ஸ்டாட்டஜிஸ்ட் ஒரு தலைவன் ஒரு படையை வழி நடத்தினால் அது படையா இருக்கும் ஒரு தலைவனை ஒரு படை வழி நடத்தினா அது படையா இருக்காது இந்த மாதிரி தான் வரும் விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதனால அதை போய் பேசி பயன் இல்லை இனிமேல் இருக்கிற தலைமுறையாவது கற்பிச்சு எது அரசியல் எது நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு கற்பித்து கொடுக்கணும் இவ்வளவு சத்து கடக்கிறா மறுபடி குஷி படம் மறு வெளியீடு வந்ததுக்கு போய் திரையரங்க வாசலில் இளம் பெண்களும் பிள்ளைகளும் போட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசு எப்படி நிம்மதியாக இருக்குமா இல்லை உறக்கம்தான் வருமா அவங்களுக்கு எதை நோக்கிடா நம்ம சமூகம் போயிட்டுருக்கு நாடு போயிட்டு இருக்குன்னு பதட்டம் வராத இல்லை அவர் நீதிமன்றத்தை அணுகிறாங்களே அதாவது அங்கே போய் அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கணும் அவங்க நீதிமன்றத்தை நாடியிருக்கிறாங்களே ஏன்னா அவங்க அனுமதி மறுக்கிறதுனால தான் நாங்கள் போய் பார்க்க முடியலன்னு சொல்லி இப்போ நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க போய் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை நான் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க அது அவங்க அவங்க கட்சியாக அவங்க முடிவாது அது எனக்கு அதில் இல்லை அவங்க போய் பார்க்கறது அதில் கருத்து இல்லை எனக்கு ஒது இல்லை அதாவது அவர் தம்பியோட அந்த காணொலியை பார்க்கும்போது அவருக்கு அதில் அவர் பேசுனதில் அவருக்கு இதயத்துக்குள்ளே காயமோ வழியோ இல்லை இருந்தால் அந்த மொழியில் அது வெளிப்பட்டுருக்கும் அது இல்லை அதை கேட்கும்போது கஷ்டமாக இருக்குது இப்போ நான் நான் பேசி காட்டுறேன் பாருங்கள் இந்த மாதிரி என் மீது பேருந்து வைத்து நீண்ட காலமாக நேசித்த என் அன்பு சொந்தங்கள் நான் இந்த மாதிரி பரப்புரை பயணத்தில் வரும்போது என்னை பார்க்க வந்து நீண்ட நேரம் கால்கெடுத்து எனக்காக நின்றீங்க உங்களுக்கு நான் என்ன நன்றி கடன் எப்படி செலுத்த போகிறேன்னு தெரியல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை நம்ம உருவாக்குவோம் இது இந்த மாதிரி ஒரு கொடும் துயர நிகழ்வு நிகழ்ந்துருச்சு பச்சிலம் குழந்தைகள் இறந்ததெல்லாம் எனக்கு மிகுந்த மன வழியை தருது அதில் இவ்வளோ பேர் உயிர் உயிரிழந்திருக்காங்க அதுக்கு நானும் காரணம் ஆயிட்டேன் அப்போ இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழ்வுது நான் போகலனா அது நிகழாது இல்லை நான் போனதுனால தான் நிகழுது அப்போ காரணம் யாரு மற்ற இடத்துலலாம் நடக்கலை இங்கே ஏன் நடந்துச்சுன்னு சொல்கிறதும் இல்லை அப்போ அந்த இடத்துல நடக்கணும்னு நினைக்கிறீங்களா அந்த இடத்துல ஏன் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா இங்கேருந்து பறந்து போகிற அந்த வெளிநாட்டுக்கு போகிற அந்த குஜராத்தில் இருந்து பறந்து போகிற விமானம் மட்டும் ஏன் வெடிச்சதுன்னு கேட்பீங்களா சொல்லுங்கள் அப்படி கேட்பீல எல்லாரும் போகிற பேருந்து விபத்துக்குள்ளால் இந்த பேருந்து மட்டும் என் விபத்துக்குள்ளாச்சுன்னு கேட்பீங்களா அப்படி கேட்குறதே தப்பு ஆள் புகுந்தாங்க கத்தியால் குத்துனாங்கன்னா மருத்துவமனையில் போய் பார்த்தேன் ஒருத்தர் கூட கத்தியால் கீர்ன காயத்தில் வந்து படுத்திருக்கு காலில் கையில் காயம் கழுத்தில் காயம் எல்லாம் மிதிச்சது அவங்களே சொல்கிறாங்க மயங்கிட்டோம் கீழே விழுந்தோம்னா மிதிச்சிட்டாங்க சில பேர் நாங்கள் போகிறோன்னா இல்லை தலைவர் வந்துடுவார் நில்லுங்க நில்லுங்கன்னு எங்களை நிறுத்திட்டாங்க அதில் நெரிசலில் சிக்கிட்டோம் மயக்கம் வந்துடுச்சு இதெல்லாம் சொல்கிறாங்க ஏன்னா காலையிலேருந்து சாப்பிட்ல நீர இருந்தேன் தம்பிக்கிட்டே கேட்குறாரு தண்ணியை தூக்கி போடுங்க அப்படின்னு ஒருத்தர் தேவைக்கு போடுறாரு அப்போ சுற்றி இருக்க எல்லாருக்கும் தாகம் தானே பேசும்போது அந்த வழியை அவர் கடத்தி கடத்தி இருக்கணும் ரொம்ப உருக்கமாக கடத்தியிருக்கணும் அது செய்யலை இப்போ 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 நம்ம பேசுகிறோம் மாண்பு மிகு தமிழக முதல்வர் அவருக்கு சட்டப்படி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு இருந்தால் என் மேலே எடுங்க என்னை நம்பி வந்தவர்களை என் உடன் இருக்கிறவர்களை நீங்கள் கைது செய்ய வேண்டாம் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம் இதுக்கு நான் தான் பொறுப்பு என் மேலே நடவடிக்கை எடுங்க இப்படி தான் பேசியிருக்கணும் நீங்கள் ஏதாவது பழிவாங்கணும்னு நினச்சா நீங்கள் என்னென்னா இது எப்படி திரைப்பட கதாநாயக வசனம் மாதிரி இருக்குது இப்படின்னா அங்கே கதாநாயகி குடும்பத்தை எல்லாம் கட்டி வச்சுக்கிட்டு என்னை பிடிச்சி வச்சுட்டு கேட்கும்போது தொடர்தான் தான் என்னையை தொடு அவங்களெல்லாம் விடு அப்படின்னு வசனம் பேசும்ல அப்படி பார்க்கும்போது அது வந்து நல்ல அணுகுமுறை இல்லை கேட்கும்போது அது எப்படி பெறும் அந்த சிஎம் சார் அப்படிங்கிறத அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிட்ற மாதிரி இருக்குது ஒரு ஒரு அந்த அவர் மேலே நம்ம உங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போட்டோம் ஆனால் உட்கார்ந்து இருக்கிற அந்த நாற்காலி இந்த நிலத்தில் பெரும்பெரும் தலைவன் உட்கார்ந்தது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அந்த குமாரசாமி ராஜா மூதுரிங்க ராஜாஜி பெருந்தலைவன் காமராஜி பேரறிஞர் அண்ணா போன்ற பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு ஒரு இடம் அது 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 பார்த்து பேசணும் சிஎம் சார் சிஎம் சார் அப்படிலாம் பேசக்கூடாது அது தன்மையான பதிவா இல்லை பதிவா இல்லை அது பார்க்கும்போது அந்த அந்த இறப்பை விட வழியாக இருக்குது நமக்கு இந்த இதுக்கு அதுக்கு பின்னாடி நடக்கிற நிகழ்வுகள் இருக்குல்ல அதை விட வேதனையை தருது அதுதான் கஷ்ட சங்கடங்களாக இருக்குது திரும்ப இதை எப்படி இது இதை எப்படி கொண்டுகிட்டு போகிறது இந்த சமூகத்துக்கு இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் வந்திருக்காங்க ஐயா விஜயகாந்த் தொடங்கியிருக்கிறாரு அண்ணன் சரத்குமார் தொடங்கியிருக்காங்க அண்ணன் கார்த்திக் அவர்கள் இப்போ அண்ணன் கமல்ஹாசன் அவங்களாம் ஆனால் இப்படி இல்லை இப்படி இல்லை இப்படி இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் காத்திருந்து இப்படி இருந்தாங்க பசிப்பட்டினா இருந்தாங்க மங்கி இந்த மாதிரி நிகழ்வுகள் தொடரலை அதனால் இனி காலங்களில் இந்த முறையை மாற்றணும் இந்த தெருவாக போய் வாக்கேற்குறது ஊர் ஊராக போய் கூட்டம் போடுறது எல்லா நாடுகளையும் பார்க்குறீங்க நீங்கள் வளர்ந்து விட்ட நாடுகள் வளர்ந்து கொண்டிருக்க நாடுகள் ஆப்பிரிக்க நாடுகள் இல்லை அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் யாராவது இப்படி போடுறாங்களா கூட்டம்னு பாருங்கள் ஒரு ஒரு இடத்த கொடுப்பாங்க அந்த உட்கார்ந்து இவர் இப்போ அமெரிக்கானா பைடன் பேசுவார் ட்ரம்ப் பேசுவார் ஹிலாரி கிளின்டன் பேசுவாங்கன்னு ட்ரம்ப் பேசுவாங்க அப்படி தான் பேசுவார் இவர் பேசுகிறது ஏற்படையுதுன்னா ஓட்டு போடுவாங்க இவர் பேசுறது ஒரு ஆரங்கத்துக்குள்ளே இருப்பாங்க மற்றபடி இன்னைக்கு உள்ளங்கையில் எல்லார்டையும் ஊடகம் இருக்குது எல்லோரும் நீங்கள் இவ்வளோ ஊடகம் இருக்கீங்க சீமான் என்ன பேசுகிறார் ஐயா ஸ்டாலின் என்ன பேசுகிறார் ஐயா எடப்பாடி என்ன பேசுகிறார் தம்பி விஜய் என்ன பேசுகிறாருன்னு கொண்டு போக போகிறீங்க யார் பேசுறது ஏற்படையுதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்த போகிறாங்க எவ்வளவு எளிமையாக போயிருது பாருங்கள் அதை விட்டு விட்டு போய் ஒரு முப்பது நாள் பாருங்க மார்ச்ல இருந்து ஏப்ரல் ரெண்டு மாதம் வெயிலில் போய் கத்தி மக்களுக்கும் தொல்ல நமக்கும் தொல்ல பெரிய பொருள் செலவு ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஏழ்மையில் சிக்கி இருக்கிற வறுமையில் இருக்கிற ஒரு நாட்டின் அணுகுமுறையாக இது இல்லை இந்த முறையவே முதல்ல தகர்க்கணும் மாற்றணும்னு நான் நினைக்கிறேன் நீங்கள் இல்லைன்னா ஒரு ஒரு தலைவருக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு நாள் கொடுத்துருங்க இந்த இன்னைக்கு வந்து உங்கள் நேரம் நீங்கள் அரை மணி நேரம் பேசலாம் எல்லா தொலைக்காட்சியும் வந்து எடுப்பாங்க தேர்தல் ஆணையமே சொல்லிட்டா நான் என்ன வந்து நாட்டுக்கு நான் நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் என்ன செய்வேன் நான் பேசிட்டு போகிறேன் அப்புறம் நீங்கள் வந்து பேசிட்டு போங்க இப்போ நீங்கள் வந்து பேசிட்டு போங்க கேட்குற மக்களுக்கு எது சரியாக இருக்கோ வாக்கு செலுத்திட்டு போட்டோம் இந்த இந்த மாதிரி சிக்கல்கள் வராதில்ல அந்த இடத்துல கூடுற மக்கள் இல்லை எத்தனை பேருக்கு அங்கே சுற்றி வாழ்கிறவங்களுக்கு போக்குவரத்து நெரிசல் அது எவ்வளவு பேருக்கு அந்த குடி அக்கம் பக்கத்தில் குடியிருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு எவ்வளவு நெரிசல் எவ்வளவு இடையூறு அதெல்லாம் பார்க்கணும் இனி விருங்காலங்களில் பார்க்கணும் ரொம்ப கவனமாக கையாளணும் thank <laughs> you